வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
துலாம் ராசி மீன லக்னம்.
இந்த துலாம் ராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்க சாதுவானவர்களாகவும் சமயோகித புத்தி கொண்டவர்களாகவும் தனிமையை விரும்பக்கூடியவர்களாகவும் அல்லது தனித்து செயல்படக்கூடியவர்களாகவும் அமைதி மற்றும் ஆழ்ந்த சிந்தனை ஆற்றல் உடையவர்களாகவும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பட்டும் படாமலும் செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயம்தான். இவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது மற்றவங்களால் புரிஞ்சுக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் வினோதமான சிந்தனை ஆற்றல் உடையவங்களாகவும் இருப்பாங்க. புரியாத புதிர்களை கண்டுபிடிப்பது, ரகசியங்களை தேடி போவது, வெளியூர் வெளிநாடுகளில் விருப்பம் கொள்வது, திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அப்படிங்கிற வாசகம் இவங்களுக்கு முழுமையாக பொருந்தும். ஆனால் பெரும்பாலும் இவங்க ஒரு இடத்துல அமைதியாக இருக்கிறது இல்லை. அதாவது துரு துரு துருன்னு இருப்பாங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஒரே இடத்துல இவங்க நீண்ட நேரம் இருக்கிறது இல்லை. எங்கேயாவது வெளி இடங்களுக்கு போய் வரக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. இப்போ இந்த தனிமை சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு ஒரு ஈடுபாடுகள் இருக்கும். வெளி இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அளவான நண்பர்களை வச்சுட்டு அமைதியாக சத்தமே இல்லாமல் நிறைய இடங்களுக்கு போய் வரக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க.
வித்தியாசமான சிந்தனைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் வினோதமான பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். அறிவியல் சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. அதே நேரம் ஆன்மீகத்திலும் ஒரு சில நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. பட் பெரும்பாலும் எதாக இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக எல்லா விஷயங்களும் அணுகக்கூடியவங்களாக இருப்பாங்க. சும்மா யாரோ சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை யாரோ ஒருத்தவங்க மூலமாக காலகாலமாக பழக்கப்பட்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்காகவோ எந்த ஒரு காரியத்திலும் இவங்க இறங்குறது இல்லை. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளியர் விஷயம் இருக்கணும். ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் எல்லா விஷயங்களுமே இவங்களுக்கு தெரிஞ்சு புரிஞ்சு இருக்கணும். ஸோ இவங்களுக்கு புரிந்து உணர்ந்த விஷயங்களுக்கு மட்டுமே இவங்க முன்னுரிமை கொடுத்து செயல்பட்டு வருவாங்க. அதனாலே இவங்களுக்கு இயற்கையாகவே இந்த குருட்டு நம்பிக்கை, மூட நம்பிக்கை போன்ற அந்த விஷயங்கள்லாம் பெருசாக ஈடுபாடுகள் இருக்காது. அதே போல் இவங்களாக எந்த ஒரு விஷயத்தையும் அனுபவிக்காத அல்லது உணராத வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க நம்பவும் மாட்டாங்க. ஒரு விதமான பயம், பதற்றம், சந்தேகம் போன்ற விஷயங்கள் இவங்களுக்குள்ள எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற கேள்விகள் இவங்களோட மனசுக்குள்ளே போய்கிட்டே இருக்கும். அதனாலேயே எந்த ஒரு காரியத்திலும் அவ்வளோ சீக்கிரம் இவங்க இறங்குறது கிடையாது. பலவித ஆலோசனைகள் போகும். ஆனால் ஒரு விஷயத்தில் இறங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதில் வந்து பின்வாங்கவே மாட்டாங்க. கலைநயம் மிக்கவங்களாக இருப்பாங்க. ஆடம்பரமான விஷயங்கள், காரியங்களில் ஈடுபாடுகள் உங்களுக்கு இருக்கும். நவீனத்துவத்தை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் கலகலப்பான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிரிச்ச முகத்தோடு எப்போவுமே பேச்சில் ஒரு நக்கல் நையாண்டித்தனம் அப்படிங்கிறதும் இருந்துகிட்டு இருக்கும். பட் அதே நேரம் வெளிப்படையாக இவங்க எதையும் சொல்ல மாட்டாங்க. உங்களுடைய பேச்சுகளை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் ஒரு பிடிமானம் அப்படிங்கிறதே இருக்காது. ஆனால் இவங்களாக முன் வந்து ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா சொன்ன சொல்லை காப்பாற்றி வருவாங்க. அப்படி ஜென்ரலாக இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நார்மலாக தான் இருக்கும். அப்படியே பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் ரொம்பவுமே வந்து ஒரு நார்மலான விஷயங்களாகத்தான் இருக்கும். பட் அதுவே குடும்பத்துக்குள்ளே அப்படின்னு வரும்போது கொஞ்சம் காரசாரமான பேச்சு நிலை உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் பிடிவாத குணம் என்பது இவங்களுக்கு உண்டு. அதனாலேயே விடாப்பிடியாக சில விஷயங்கள், காரியங்கள் இவங்க ஈடுபட்டு வருவாங்க. விடாமுயற்சி உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷனில் கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. தொலைநோக்கு சிந்தனை இவங்களுக்கு அதிகம் இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய கௌரவத்திற்கு எந்த ஒரு சங்கடமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே பல விஷயங்கள், காரியங்களையும் பல மனிதர்கள்ட்டையும் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலுமே இவங்க இருந்து வருவாங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த மாதிரியான விஷயங்களில் இவங்களுக்கு எதிர்பார்ப்புகள், ஆசை போன்ற விஷயங்கள் அதிகமாகவே இருக்கும். இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அவங்களுக்கு சாதகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பரம்பரை சொத்துக்கள் வகையில் கூட ஆதாயம் இருக்கும். சுய சம்பாத்திய வகையிலும் அதை அமைத்துக் கொள்ளக்கூடிய திறன் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த நிலைகளில் தேவைகளுக்கேற்ப இந்த விஷயங்களில் ஒரு நல்ல அனுகிரகத்தை பெறக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. அதே போல் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜென்ரலாகவே இந்த ராசி லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த பொருளாதார நிலைகளில் எப்போவுமே ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு தேவையான அந்த காசு பண சமாச்சாரங்கள் இவங்களுக்கு அமைஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். நல்ல ஒரு சேமிப்புகளை கொண்டவங்களாக இருப்பாங்க. சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் நல்ல ஒரு செல்வாக்கான நிலையை பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. நல்ல ஒரு ஆடம்பரமான வீடு வாகனங்கள் பெறக்கூடிய நிலைகள், பொருளாதார நிலைகளில் ஒரு பெரிய விஷயங்களை பார்க்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இவங்களுக்கு தானாகவே ஏற்படும். அல்லது படிப்படியாக இவங்க அந்த விஷயங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய திறன்கள் அவங்களுக்கு உருவாகும். பட் அதுவே சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது சார்ந்த விஷயங்களில் தேவைகள் என்பது பூர்த்தியாகும். பெரிய அளவில் கொடுக்கல அப்படின்னாலும் கூட ஓரளவுக்கு அந்தந்த நிலைகளில் சங்கடம் இல்லாமல் ஒரு சுமூகமான நிலைகளில் வாழக்கூடிய அமைப்புகளை இதெல்லாமே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும். பாசத்திற்கும் அன்பிற்கும் இயங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இயற்கையாகவே கொஞ்சம் சென்டிமெண்ட் பிரியர்கள் தான். பட் இருந்தாலுமே இவங்க வந்து ரொம்பவுமே ப்ராக்டிக்கலாக இருக்கிறதுனால மற்றவங்களுடைய சென்டிமெண்ட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இவங்களுடைய உணர்வுபூர்வமான விஷயங்களுக்கு தான் இவங்க முன்னுரிமை கொடுப்பாங்க. பொது விஷயங்கள் காரியங்களில் ஒரு அளவான ஈடுபாடுகள் இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு எல்லார்கிட்டையுமே எளிமையாக பழகக்கூடிய குண அமைப்பு உண்டு. பட் இருந்தாலுமே ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற மாதிரி விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில் தான் இவங்களுக்கு நட்பு வட்டாரமும் இருக்கும், உறவினர்கள் சார்ந்த சேர்க்கைகளும் இருக்கும். எல்லாருக்கிட்டையுமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாருக்குமே அட்டாச்மெண்ட் ஆகிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. யாரோ ஒரு சிலர்கிட்ட மட்டும்தான் ரொம்பவுமே டீப்பாக இருப்பாங்க. மற்ற எல்லாமே ஒரு ஜென்ரலான விஷயங்கள் தான். ஸோ பொதுவாகவே இந்த வெளி விஷயங்கள் காரியங்கள், பொது விஷயங்கள் காரியங்கள்லாம் ஒரு கூட்டு நிலைகளில் வரும்பொழுது கொஞ்சம் பட்டும் படாமல் இருக்கக்கூடியவங்க. பட் அதுவே தனித்து செயல்படணும் அப்படிங்கும்பொழுது இவங்களுடைய விருப்பம் போல் எல்லா விஷயங்களையும் ரொம்பவுமே ஆர்வத்தோடு செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் எப்பவுமே ஒரு அளவான ஈடுபாடுகள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இவங்களுக்கு இளம் வயதை காட்டிலும் முதிய வயதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகத்தோட நம்பிக்கை அப்படிங்கிறதே ஏற்படுது. ஏன்னா அதற்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அறிவியல் சார்ந்த விஷயங்களுக்கு தான் அவங்க முன்னுரிமை கொடுப்பாங்க. பட் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து அனுபவித்த பிறகு ஒரு கட்டத்துக்கு மேலே ஆன்மீக நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படவே செய்யும். இன்னும் நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த யோக சாதனாக்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபட்டு வருவாங்க. ஆன்மீக துறவிகள் போலவும் வாழவும் செய்வாங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பிரயாணங்கள் வகையில் நார்மலாக கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்களில் நல்ல அமைப்புகளை பார்க்கக்கூடிய நிலைகள் இவங்களுக்கு உண்டு. பெரும்பாலும் பிரயாணங்களை அதிகம் மேற்கொள்ளக்கூடியவங்களாகவே இவங்க இருப்பாங்க. பிரயாண விரும்புகள் அப்படின்னு சொல்லலாம். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் ஒரு நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து எடுத்தவங்க ஒருத்தன் எந்த ஒரு வேலைகளும் செய்கிறது கிடையாது.
ரொட்டீன் ஒர்க்கை அதிகம் விரும்பக்கூடியவங்க, ரொட்டீன் work சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. அதே போல் திட்டங்கள் வகுத்து செயல்படக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க வந்து ரொம்பவுமே பிரில்லியண்ட்டான ஆட்கள், ஸ்மார்ட் ஒர்க்கில் தான் ஈடுபடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் ஏதோ ஒரு புதுமை அப்படிங்கிறது இருக்கும். சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க யாரும் செய்யாத சில விஷயங்களை இவங்க செய்யக்கூடிய திறன் பெற்றவங்களாக அவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான காரியங்களில் இவங்களுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெரும்பாலும் இவங்க கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். பட் ரொம்பவுமே ரொட்டீன் ஒர்க்கு அதிகம் செய்யக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் அப்படிங்கிறது பக்காவாக இவங்களுக்கு இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகள் இருந்தாலும் ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. அதாவது குடும்ப வாழ்க்கையில் அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரும்பாலும் இவங்களுக்கு நல்லபடியாக இருந்துடும். ஆனால் குடும்ப உறவுகளுக்குள்ள வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள், தேவையில்லாத சங்கடங்கள் போன்ற விஷயங்கள்லாம் அதிகமாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் காரசாரமான பேச்சு நடை உடையவங்கன்னு முன்னாடியே சொல்லியிருக்கேன். குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் அனுசரணையான தன்மை இவங்களுக்கு தேவைப்படுது. பட் அதே நேரம் குடும்ப கௌரவத்தை அதிகம் பேணக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்ப கௌரவத்தை போற்றி காப்பாற்றணும் அப்படிங்கிற நினைப்பு இவங்களுக்கு அதிகம். ஸோ என்னதான் குடும்பத்துக்குள்ளே இவங்களுக்குன்னு சங்கடங்கள் இருந்தாலும் கூட தன்னுடைய குடும்பத்தை வெளியிடங்களில் யார் முன்னாடியும் விட்டு கொடுக்கக்கூடியவங்க அல்ல. அதை எப்படியோ ஏதோ ஒரு வகையில் சாமர்த்தியமாக இவங்க செயல்படுத்திக்குவாங்க. அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பெருசாக எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் குடும்ப கௌரவம் அப்படின்னு வரும்போது அதை வந்து விட்டு கொடுக்காதவங்களாகவே இருப்பாங்க. பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அளவுக்கு அனுசரணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த ராசி லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற ஒரு நிலைகளில் தான் இருக்கும். ஸோ அந்தந்த வயது நிலைகளுக்கு ஏற்ற அரவணைப்பை பெற்று வரலாம். இவங்களும் அப்படி தான் அந்தந்த வயது நிலைகளில் மற்றவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை இவங்க செஞ்சு வருவாங்க. ஸோ இப்படி ஒரு பரஸ்பரமான விஷயங்கள் ஒரு அளவான நிலைகளை இவங்களுக்கு பெரும்பாலும் போய்கிட்டு இருக்கும். மற்றபடி ரொம்ப அட்டாச்மெண்ட்டான விஷயங்களை பெருசாக எதிர்பார்க்க முடியாது. இயற்கையாகவே இவங்க வந்து சென்டிமெண்ட் பிரியர்கள் தான். பட் அதை வந்து குடும்பத்துக்குள்ளே அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனை அப்படிங்கிறது மிகவும் குறைவு. ஸோ அப்படி தான் இந்த பெற்றோர்களுடைய நிலைகளும் இருக்கும். பெரும்பாலும் இவங்களுடைய தாயார் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஆசாபாசங்களுக்கு உட்பட்டவங்களாக இருப்பாங்க. குழந்தைகள் மேலே அதிக பற்று பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குழந்தைகளுக்காக என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிற மாதிரியான மனோபாவம் உள்ளவங்களாகவே அவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த ராசி லக்னத்தை சேர்ந்த அம்மாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை நினைச்சு அல்லது குழந்தைகளுடைய வாழ்க்கையை நினைச்சு அப்பப்போ கொஞ்சம் மனசங்கடங்களை பெறக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு வந்துட்டு போய்கிட்டு இருக்கும். மற்றபடி இவங்களுக்கும் இவங்களுடைய தாயாருக்கும் உள்ள உறவு நிலைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அனுசரித்து போகக்கூடிய வகையில் தான் இருக்கும். கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறத ஒப்பு வந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் பெருசாக கரடுமுரடான சூழ்நிலைகள் இருக்காது. அது எப்படியோ சமாளிச்சுக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கும். அந்த தந்தை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது கொஞ்சம் கரடுமுரடான நிலைகள் இருக்கும். நார்மலாக உங்கள் குடும்பத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய தந்தை மற்றும் இவங்களுடைய மூத்த உடன்பிறப்புகள் கொஞ்சம் காரசாரமான நபர்களாகவே இருப்பாங்க. அவங்களெல்லாம் பேசி சமாளிக்கிறதே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனாலே ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் பட்டுப்படாமல் இருந்துருவாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய தந்தைக்கு வெளி விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அவங்க கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க செய்வாங்க. பட் அதே நேரம் கொஞ்சம் சுகப்பிரியர் தான். ஒரு தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டியாக இருந்தாலும் கூட சுக சௌகரியங்களோடு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சின்ன சின்ன சங்கடங்கள் அவங்களுக்கு அவ்வப்போது வந்துட்டு போகும். பெரும்பாலுமே உங்களுடைய தந்தை பார்த்தீங்கன்னா உறவினர்கள் மத்தியில் பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் நார்மலாக இவங்களுக்கு இளைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மூத்த உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரசாரமான சமாச்சாரங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஸோ அதை அனுசரித்து போகக்கூடிய நிலை அவங்களுக்கு இருந்தது அப்படின்னா மூத்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் அவங்க கொஞ்சம் சாதகமான நிலைகள் அப்படின்னு சொல்லலாம். பட் ஜென்ரலாக உடன்பிறப்புகள்னு வரும்போது கொஞ்சம் பட்டும்படாமல் தொட்டும் தொடாமலும் தான் இருக்கும். கருத்து வேற்றுமைகள், வீண் விவாதங்கள் போன்ற விஷயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்குது. பட் அதில் இளைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு அனுசரித்து போகக்கூடிய வகையில் இருக்கும். பொருளாதாரம் மற்றும் சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் சங்கடம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. மற்றபடி ஒரு ஜென்ரலான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு கொஞ்சம் அனுசரணையான அமைப்புகள் அப்படின்னு சொல்ல முடியும். பட் இருந்தாலுமே வாழ்க்கை துணை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இவங்க கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. அதாவது குடும்ப உறவுகள் அப்படிங்கும்பொழுது இவங்க அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இவங்களுடைய வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் அல்லது அவங்களுடைய குடும்ப ரீதியான விஷயங்களுக்கு தான். வாழ்க்கை துணையினுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நார்மலாக இவங்க யார் பேச்சை கேட்குறாங்களோ இல்லையோ, இவங்களோட வாழ்க்கை துணை சொல்லக்கூடிய சொற்களுக்கு இவங்க முன்னுரிமை கொடுத்து வருவாங்க. குணாதிசய வகையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போகக்கூடிய தன்மைகள் இவங்களுக்கு அதிகம் உண்டு. ஸோ தனிப்பட்ட முறையில் கணவன் மனைவி உறவுகளாக இவங்க அந்யோன்யத்தன்மை மிகுந்தவங்களாகவே இருந்து வருவாங்க. காதல் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். பட் காதல் விஷயங்களில் சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான். ஸோ இந்த ராசி லக்னங்களில் பிறந்த சிலருக்கு மட்டுமே இந்த காதல் திருமணங்கள் அப்படிங்கிறது கைகூடுது. பட் வாழ்க்கை துணையை உண்மையாக நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ தனிப்பட்ட முறையில் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள பெருசாக அவங்களுக்கு சங்கடம் இருக்கிறது இல்லை. பட் பிரச்சனைகள் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப விஷயங்கள் காரியங்கள்ல தான். பெரும்பாலும் இந்த ராசி லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி இருவருக்குள்ளேயுமே அவங்க அவங்களுடைய குடும்ப விஷயங்கள் காரியங்களில் ஏற்படக்கூடிய சமாச்சாரங்களால் சங்கடங்களை வளர்த்து கொள்ளக்கூடியவங்களாகவே இருக்காங்க. அவங்கவுங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை பேச ஆரம்பித்தாலே இவங்களுக்குள்ள சங்கடம் வந்துடும் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கோங்க. அதுக்காக அதெல்லாம் பேசாமல் இருக்க முடியாது. அதாவது சொல்ல வர்றது என்னென்னா, அது எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்க கையில் தான் இருக்குது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது ஓரளவுக்கு அனுசரணையான தன்மைகளாக இருக்கும். நார்மலாகவே உங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகம். குறிப்பாக காரிய ரீதியான விஷயங்களுக்கு ரொம்பவுமே முன்னுரிமை கொடுத்து வருவாங்க. குழந்தைகளுடைய தேவைகளை பார்த்து பார்த்து பூர்த்தி செய்து வருவாங்க. குழந்தைகளுடைய காரிய ரீதியான விஷயங்களை ரொம்பவுமே எதிர்பார்ப்புகள் கொண்டவங்களாகவே இருப்பாங்க. ரொம்பவுமே ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்கள் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்புகள் இவங்களுக்கு அதிகம். பெரும்பாலுமே உங்களுடைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புத்திமானாக இருப்பாங்க. பட் அதே நேரம் சொகுசு பிரியர்களாகவும் இருப்பாங்க. நல்ல ஒரு சுமூகமான வாழ்க்கை நிலை பெறக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அண்ட் பெரும்பாலும் உங்களுடைய குழந்தைகள் அம்மா பிரியர்களாகவே இருந்து வர்றாங்க. பட் என்னென்னா இந்த ராசி லக்னங்களை பிறந்த பெரும்பாலும் இருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளோடு அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் ஏற்பட்டது. அதனால் கொஞ்சம் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அந்த கவனிப்புத்தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது. மற்றபடி இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமான அமைப்புகள் தான். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இது ஒரு கலவையான அமைப்புகள் தான். ஆரம்பத்தில் சொன்ன இவங்க வந்து என்னதான் ஒரு இயல்பான நிலைகள் இருந்தாலும் தனிமை விரும்பிகளாகத்தான் இவங்க செயல்படுறாங்க. இயல்பாகவே மற்றவர்களோட பழக்க வழக்கங்கள் என்பதும் கொஞ்சம் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் தான் இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் ரொம்பவுமே அட்டாச்மெண்ட்டாக இவங்க இருப்பாங்க. அதனால இந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கலவையான அமைப்புகள் தான். நல்லதும் இருக்கும், கெட்டதும் கலந்தே தான் இருக்கும். இது சரி, இது தப்பு, இது நல்லது கெட்டது, இவங்க சரியானவங்க அவங்க தப்பானவங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இவங்களுக்கு பொருந்தி போகாது. இவங்களுடைய விஷயங்கள் காரியங்களுக்கும் பொருந்தி போகாது. எல்லாமே ஒரு சமநோக்கு நிலைகளில் தான் போகும். அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து போய்க்கிறது இவங்களுக்கு இந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் நார்மலாக உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் தான். ஆரம்பத்திலே சொன்னால் நல்ல புத்திசாதுரியத்தோடு திட்டங்கள் வகுத்து சிறப்பாக செயல்படக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. இப்போ இந்த ரொட்டீன் work சார்ந்த விஷயங்களும் இவங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கும். அதனால் இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சிறப்பாக செயல்படக்கூடிய அமைப்புகள் என்பது இவங்களுக்கு உண்டு. பட் எந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு பொழுதுபோக்கு ஓய்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இவங்க ஈடுபாடுகளை அவங்க காட்டிட்டு தான் வருவாங்க. ஆனால் அதே போல் இந்த வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வெளிநாடுகளை போய் வசிக்கக்கூடிய அமைப்போ அல்லது வேலை செய்யக்கூடிய அமைப்புகளோ உண்டாகுது. முன்னாடி சொன்ன மாதிரி இந்த திரைக்கடலோடையும் திரவியம் தேடு அப்படிங்கிறது இவங்களுக்கு முழுமையாக பொருந்தும். ஸோ ஓவராலாக இந்த துலாம் ராசி மீன லக்னம் என்பது தனிப்பட்ட முறையில் சுக வாழ்க்கையை பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு கண்டிப்பாக கொஞ்சம் முரண்பட்ட தன்மைகள் கருத்து வேற்றுமைகள் இருக்கத்தான் செய்யும். பட் அதெல்லாம் பெருசாக வெளில காட்டுக்காமல் எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.